Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஹோஸ்டா வராம சாச்சனாவுக்கு அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சாச்சனா மேல எவன்லாண்டா பழி போட்டது, இப்ப சொல்லுங்கடா சாச்சனா என்னடா தப்பு பண்ணா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பொளந்து கட்டிட்டு இருக்காரு. அதாவது பெண்கள் அணியோட ஷாப்பிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எங்களை பொறுத்தளவுல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம் சார், எங்களை எல்லாருமே வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஜாக்லின் பேசும்போது, ஏமா முதல் மூணு வாரங்கள்ல நீ உண்மையான ஜாக்லினா தானே இருந்த, இப்ப எதுக்காக பிரியங்கா மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது சீசன் ஃபைவ்ல பிரியங்கா வீக் டேஸ்ல எல்லா தப்பையுமே பண்ணிட்டு வீக்கெண்ட் எபிசோட் வரும்போது ரொம்பவே நல்லவங்களா பல்ல இழிச்சுக்கிட்டே நிப்பாங்க. அதே மாதிரியே எல்லா இடத்துலயுமே ஜாக்லின் அப்படியே பிரியங்காவை காப்பி பண்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுதா, உங்களுக்கும் தோணுச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா மஞ்சரி வராங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல பதினோராயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு விட்டது எனக்கு சரியா படல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏம்மா நீ பண்றது எதுவுமே சரியா இல்லையம்மா, கேப்டனா சரியா பண்ணியா? எதுவும் பண்ணல. படை தளபதியா பண்ணியா? கிடையாது. இப்படி நீ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணியா இருக்குது, இதுல அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு மட்டும் முந்திக்கிட்டு வரியமா அப்படிங்கிற மாதிரி தான் மஞ்சரியை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனா இப்படி நடந்ததுக்கு சாச்சனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி யார் ஆரம்பிச்சது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. உடனே சாச்சனா பதில் சொல்றாங்க. அதாவது மஞ்சரி வந்து உன்னோட பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும்போது நீ எதுக்காக போகணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா சொல்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரியோட மூஞ்ச காட்டுறாங்க. ஐயோ அப்பா கிட்ட போட்டு கொடுத்துட்டாலே அப்படிங்கிற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க மஞ்சரி. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து, சரி சாச்சனா, சௌந்தர்யா என்ன சொன்னாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. உடனே சாச்சனாவை பொறுத்தளவுல அவங்க ஆல்ரெடி மைண்ட்ல ஒன்ன வச்சிருக்காங்க, நான் வந்து ஆர்வ கோளாறு அதிக பிரசங்கி அப்படிங்கிற மாதிரி என் மேல அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, அதை வச்சு இந்த இடத்துலயும் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சௌந்தர்யா பேசுறதை காட்டுறாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல போன வாட்டி போகும்போது ரெண்டு ஜாம் பாட்டில் எடுத்தா அதனால இந்த வாட்டி அதிகமா எடுத்திருப்பாளோ அப்படின்னு நான் நினைச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து, நீங்க முதல்லயே ஒரு நபர் மேல ஒரு அபிப்பிராயம் வச்சுட்டு அதை வச்சே பேசினா எப்படி அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த பிரச்சனையுமே பேசப்பட வேண்டிய பிரச்சனை தாங்க. பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே சாச்சனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பழியுமே சாச்சனா மேல போட்டாங்க. இதுவும் தீர்வு காண வேண்டிய ஒரு விஷயம் தான், இல்லைன்னா சொல்ல. அந்த இடத்துல தவறு பண்ணது ஜாக்லின், அன்ஷிதா இந்த ரெண்டு பேரும் தான். அதாவது மூணு பேரும் இந்தந்த பொருட்களை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பிரிச்சுக்கிறாங்க. மத்தவங்க எடுக்கிற இடத்துக்கு சாச்சனா போகவே இல்லை. அதே நேரத்துல சாச்சனா எடுக்க வேண்டிய பொருட்களை அன்ஷிதா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க. இதுல வந்த குழப்பம் தான் இவங்களோட பட்ஜெட் எகுறதுக்கு காரணம். ஆனா பட்ஜெட் அதிகமாயிருச்சு, பெண்களுக்கு பொருட்களே வராது அப்படின்னு ஜாக்லினா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் முழு பழியுமே சாச்சனா மேல போட்டாங்க. அது எப்படிங்க, சரியா பண்ணிட்டா நம்ம கூட்டு முயற்சி, தப்பு பண்ணிட்டா அவன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கை காட்டுறது எந்த இடத்துலயுமே சரியான ஒரு செயல் அல்ல. அந்த செயலுக்கு சரியான செருப்படியே இன்னைக்கு விஜய் சேதுபதி கொடுக்கிறாரு. ஜாக்லின் அந்த இடத்துல தவறு பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஷாப்பிங் டாஸ்க் முடிச்ச உடனே பல குறும்படங்களை ட்விட்டர்ல போட்டு விட்டுருந்தாங்க. பாத்தியா, ஜாக்லின் எல்லா தப்பையும் பண்ணிட்டு என்னமோ தப்பே பண்ணாத மாதிரியும் தான் மேல திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழுது சீன் கிரியேட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்களை பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்களோட முகத்திரையை கிழிக்கிறதுக்காக இன்னைக்கான எபிசோட்ல குறும்படம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதி சாச்சனாவோட அப்பாவா நடந்துகிட்டார் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறலாம். என்ன பொறுத்தளவுல இதுவுமே அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒருத்த மேல பழிய போட்டுட்டு இன்னொருத்த நல்லவனா நடிச்சுக்கிட்டு இருக்கான்னா அவனோட முகத்திரையை கிழிச்சுதான் ஆகணும். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல அன்ஷிதா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரோட முகத்திரைய விஜய் சேதுபதி கிழிக்கிறாரு. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கும் ரோஸ்ட் இருக்குங்க. அவங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வாயிருக்கும் போது Bigg Boss வந்து அவங்கள கழுவி ஊத்துங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல என்னடா நீங்க ஒழுங்கா கழுவி ஊத்த மாட்டேங்க, நான் உங்களை கழுவி ஊத்துறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் எல்லாரையுமே நிக்க வச்சு ஒரு கேவலமான கான்செப்ட் பண்ணிருப்பாங்க. இவங்களை பொறுத்தளவுல ட்ரிகர் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத ஆண்கள் அணியினர் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யாவை விமர்சனம் பண்ற பல இடங்கள்லையும் ஆண்கள் கண்ணியம் காத்தாங்க. இருந்தாலும் இந்த வாரம் முழுக்க எதுவுமே பண்ணல, நம்மளோட ஆயுதத்தை கையில எடுடா அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்ணாங்க சௌந்தர்யா. இத பத்தியும் இன்னைக்கான எபிசோட்ல கேள்வி எழுப்பப்படுது அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அதே மாதிரியே Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படின்னா சாச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற முடிவை Bigg Boss டீம் எடுத்திருக்காங்க. விஜய் சேதுபதியுமே சாச்சனா வெளியே போறதுதான் நல்லது அப்படிங்கறதான் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் டிஆர்பிக்கு சாச்சனா முக்கியம் அப்படிங்கறதுனால சாச்சனாவை வெளியே அனுப்பாம Vijay Tv உள்ள வச்சிருக்காங்க. அது வேற எதுக்காகவும் இல்லைங்க, சாச்சனா வெளியே போயிட்டாங்க அப்படின்னா சாச்சனா மேல இருந்த மக்கள் பார்வை அப்படியே ஜாக்லின் பக்கம் திரும்பும். ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நாடகம் அரங்கேறுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தன்னோட தப்புகளை மறைக்கிறதுக்காக முழு தப்பையும் சாச்சனா மேல சொன்ன ஜாக்லின், அன்ஷிதா இந்த ரெண்டு பேரையுமே தரமா வச்சு செய்யறாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.